ஓம் குருவே சரணம். ஐயா, எங்களுக்கு தைரியமாகவும் ஸ்திரமாகவும் இருக்க என்ன செய்ய வேண்டும்? அதற்கேதும் வழி இருந்தால் கூறுங்கள் ஐயா.
அருமையான கேள்வி. இப்போ எல்லா லட்சுமியும் போயிட்டா கவலையப்பட வேண்டாம். மனசுக்குள்ள தைரிய லட்சுமி வேணும் இல்லையோ, அந்த தைரிய லட்சுமியை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தைரிய லட்சுமி இருக்கும்போது எல்லா லட்சுமியும் வந்துடும். இதை எப்படியா தினமும் சுலபம் சொல்ல முடியாது, கவலையே பட வேண்டாம். எதுலேயுமே நீ ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை, அப்படி இப்படி ஆசிலேஷன் ஆடிக்கிட்டே இருக்க, இப்படி இப்படி பேசிகிட்டு இருக்க, கவலையே பட வேண்டாம். எல்லாத்திலும் எடுக்க முடியாத ஒரு முடிவே எடுக்க முடியாது. இது வழக்கு போடுறதா, இன்னொருத்தட்ட போய் சொல்கிறதா, வேண்டாமா, இதனால் என்ன வரும் அப்படின்னு நீங்கள் யோஜனை பண்ணிகிட்டே இருப்பீர்கள். ஸ்திர கங்கன், ஸ்திர கங்கன்கின்ற அற்புதமான ஒரு கங்கன் நமது அகஸ்திய விஜய கேந்திரால இன்னும் அநேகமாக ஒரு வாரத்திற்குள் இவைகள் கிடைக்கும். அதற்கு மேல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அநேகமாக இருக்காது இறையருளால். இது ஒரு விளம்பரம் ஆக அல்ல, இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் காலங்கள் காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக மாறிவிடும். வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து வராது. வந்தது வாய்ப்பு, இனிமேல் அது வருமா வராதா என்பது இதை வந்து நமது வாத்தியாருடைய இதை சொல்கிற வாத்தியார் என்ன சொல்லியிருக்காரு, எந்த காலத்திலும் அன்னதானத்தை நிறுத்தக்கூடாது. ஓடுகின்ற இயந்திரத்தை நீ நிறுத்துவது போல் ஆகிவிடும். ரெண்டாவது, விஷ்ணுபதியையும் நிறுத்தக்கூடாது. ரெண்டாவது, மூணாவது தர்ப்பணங்களையும் நிறுத்தக்கூடாது. இதை தடுத்து நிறுத்தினால் பெரும் அதாவது கஷ்டங்களையும் சோதனைகளும் மேலுலகத்தில் கொடுப்பாங்க. ஐயா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னார். நான் செய்வேன்னு சொல்ல, மேலுலகங்களில் அன்னதான அன்னம் பிரம்மே திவ்யஜானாது, அது நிற்கின்ற காலமானது தென்படுகின்றது. ஏனால் இது ஒரு மனிதனுக்குள்ள உள்ள மனசில் உள்ள அசூசை, ஒரு தொற்று வியாதி, ஈகோ, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது இன்றைக்கே ஏற்பட்டுரும். இன்றைக்கி இந்த நேரத்தில் அந்த காம்ப்ளெக்ஸ் ஏற்பட்டுரும். அதனால் நமது இறையடியார்கள் தீர்த்தக்கண்டி, சிரக்கங்கன், அந்த நீலகாந்தி கல் வைத்த வளையல்கள், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சில பொருட்கள் மட்டும் இன்றைக்கு அகஸ்திய விஜய கேந்திரால அநேகமாக இன்னும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ள எல்லாமே தீர்வாகிவிடும். நீங்கள் பின்னாடி இது என்னடா சூக்ஷமாக சொல்கிறான்னு நினைக்கக்கூடாது. பின்னாடி கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது கடவுள்கிட்ட தான் இருக்குது, வாத்தியார்கிட்ட தான் இருக்குது. எல்லோரும் போய் பயனடைய வேணும் தான் எங்களுடைய ஆசை. செய்யுங்கோ, ஸ்திரமாக இருக்க நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். காற்று உள்ள போது தூத்திக்கோங்கோ. என்ன காற்று? உடம்புல இந்த மூச்சு காற்று இருக்கோ இல்லையோ, அது அதுதான் காற்று. வெளியில் பேன் ஓடுது, ஏசி ஓடலாம் கிடையாது. நம்ம மூச்சு உள்ள உள்ள அதுக்குள்ளே இறை நம்பிக்கையோட காரியத்தை பண்ணினால் வெற்றிக்கு மேல் வெற்றி வரும். கேள்வி என்பது ஒரு சின்னது, பதிலை சொல்லி கொண்டு போனால் அது பெரிய புராணம் தான். ஓம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலம்.